என்னோட எல்லா பிரதர்ஸுக்கும் இந்த தில்பாக் பாயோட அன்பு வணக்கங்கள். பிரதர்ஸ், இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்காகவும் ஒரு சூப்பரான விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். இதை கண்டிப்பா உங்க வாழ்க்கையே மாத்திரும். நம்ம எல்லோருக்குமே லைஃப்ல ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா கிடைச்சா செம்ம ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம். அது ஒரு பொருளா இருந்தாலும் சரி, இல்ல சாப்பாடு விஷயமா இருந்தாலும் சரி. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையோட உண்மையான சந்தோஷம் எந்த விஷயத்துல இருக்கோ அதை பண்றதுக்கு நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைச்சா எப்படி இருக்கும்? பிரதர்ஸ், நான் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் பத்தி பேசுறேன். ஆனா சில பேர் மேட்ரு ஆரம்பிச்ச சில நிமிஷத்துலயே டயர்ட் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்காகவே என்கிட்ட பயங்கரமான ஐட்டம் ஒன்று இருக்கு, எக்ஸ்ட்ரா டைம். இந்த ஆயுர்வேதிக் எக்ஸ்ட்ரா டைம் கிட்ல உங்களுக்கு 3 விஷயம் கிடைக்கும். ஒன்று, முதல் பாட்டில்ல 30 கேப்சூல்ஸ் இருக்கு. இதை தினமும் ராத்திரி சாப்பாட்டுக்கு அப்புறம் பால் கூட சேர்த்து சாப்பிடணும். இதை உங்க உடம்புல ஸ்டாமினா அப்புறம் எனர்ஜியை மெயின்டைன் பண்ணும். ரெண்டாவது, இன்னொரு பாட்டில்ல 15 கேப்சூல்ஸ் இருக்கு. மேட்ரு பண்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க இதை சாப்பிடலாம். மூணாவது, இது கூடவே ஒரு க்ரீமும் தராங்க. வாழ்க்கையை உண்மையா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு எக்ஸ்ட்ரா டைமை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களையும் உங்க பார்ட்னரையும் சந்தோஷமா வச்சுக்கங்க. இது எல்லாமே எப்படி சாத்தியமாச்சுன்னா இதுல இருக்கிற பவர்ஃபுல்லான மூலிகைகளால தான். அஸ்வகந்தா, கவுஞ்ச் பீச், சதாவரி, சஃபேத் முஸ்லி, விதாரிக்கன், ஜாதிக்காய், கோக்ரு, கிராம்பு, லவங்கப்பட்டன்னு இன்னும் நிறைய இதுல இருக்கு.
ஸோ மேம், உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது என்னன்னா, உங்க ஹஸ்பண்ட் கூட ரிலேஷன்ஷிப் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது?
முதல்ல என் ஹஸ்பண்ட் என் கிட்டவே வர மாட்டாரு. அதாவது காதல் இல்ல, ரொம்பவே சண்டை நடந்துட்டு இருக்கும் எங்க நடுவுல.
இப்போ உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு?
எங்க சந்தோஷமான லைஃப்ல ஒரு துக்கமும் கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட் விட எல்லாமே பெட்டரா இருக்கு. என் ஹஸ்பண்டும் என்ன சந்தோஷமா வச்சுக்கிறாங்க.
எங்க நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இதை பாக்குற மகளிர் தன்னோட ஹஸ்பண்ட் உங்களுக்கு கண்டிப்பா வித்தியாசம் தெரியும். நீங்களும் எங்களை மாதிரியே சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம்.
Thank you so much ma'am, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுல. Thank you.
அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமா இருக்கணும்னா மனசு ஒத்து வரனாலும் உடம்பு ஒத்து வரல. ரெண்டு மனசும் ஒத்து போனாதானே சந்தோஷமா இருக்க முடியும். இப்ப அவருடைய பிரச்சனை என்கிட்ட சொல்லிதானே ஆகணும். காலையில சீக்கிரம் எழுந்திருச்சு பிள்ளைகளை குளிப்பாட்டி ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு வீட்டுக்காருக்கு லஞ்சு கட்டி அவர் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு நாம வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போறதுக்கு நைட்டு 10-11 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமா இருக்கணும்னா மனசு ஒத்து வரனாலும் உடம்பு ஒத்து வரல. இதுல எங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது? ரெண்டு மனசும் ஒத்து போனாதானே சந்தோஷமா இருக்க முடியும். சரி, அப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாள் அவர் கூட திருப்தி படுத்தலான்னு போயிருந்தேன். அப்படி இருந்தும் அவரால் என்னை திருப்தி படுத்த முடியல. சரி, இப்ப அவருக்கும் விந்து முந்துதல் பிரச்சனை. இப்ப அவருடைய பிரச்சனை என்கிட்ட சொல்லிதானே ஆகணும்.